அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குரானினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குரானினுடைய பதினாறாவது அத்தியாயமான அந்நஹல் என்கின்ற அத்தியாயத்தினுடைய நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனத்தையும் அதற்கான ஒரு சில விளக்கங்களையும் பார்ப்பதற்காக இருக்கிறோம். இந்த வசனத்தின் மூலமாக இந்த மார்க்கத்தை மக்களிடத்தில் எவ்வாறு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் இறைவன் பாடம் நடத்தக்கூடிய ஒரு வசனம். இறைவன் பேசுகிறான், உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வ மௌஇலத்தில் ஹசனா. உம்முடைய இறைவனினுடைய பாதையின் பக்கம் அழகான அறிவுரையை கொண்டும் ஹிக்மத்தை கொண்டும் நுணுக்கத்தை கொண்டும் மக்களை அழைப்பீர்களாக என்று இறைவன் பேசுகிறான். வஜாதிலஹும் பில்லதி ஹிய அஹ்சன். எது மிகவும் அழகானதோ அந்த அழகானதை கொண்டு மக்களிடத்தில் நீங்கள் வாதம் செய்யுங்கள் என்று இறைவன் எவ்வாறு மக்கள் மத்தியில் இறைவனினுடைய மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை நம் அனைவருக்குமே சொல்லிக் கொடுக்கிறான். உண்மையிலேயே நம்மில் பல மக்கள் இன்றைக்கு சத்தியமான இந்த சத்திய கொள்கையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவரின் மீதும் கடமை என்னன்னா, இந்த நமக்கு கிடைத்த இதே சத்திய கொள்கையை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பது ஒவ்வொருவரின் மீதும் கடமை. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, வமன் அஹ்சனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹ் வ அமில சாலிஹன் ஃபகால இன்னனி மினல் முஸ்லிமீன். மக்களை அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து தாமும் நல்லறங்கள் செய்து தான் முஸ்லீம் என்று கூறியவரை விட அழகான சொல்லை சொல்பவர் யார் என்று இறைவன் திருமறையிலே கேள்வி எழுப்புகிறான். அழகான சொல்லை சொல்லிய ஒரே ஒருத்தர் யாருன்னா, மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க வேண்டும், அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து தாமும் நல்லறங்கள் செய்து நான் முஸ்லீம்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவர்தான் பேச்சிலேயே மிகவும் அழகானதை பேசியவர். அப்படிப்பட்ட சொல்லை சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் நம்மில் ஒவ்வொருவருக்கும் இருக்கணும்னா நாம் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும். அப்படி அழைக்கும் போதும் எவ்வாறு அழைக்க வேண்டும் என்றால், ரொம்ப கராரா, ரொம்ப கடுமையாக நம்முடைய வார்த்தை பிரயோகங்களை மோசமாக வைத்து அழைக்கக்கூடாது. நமக்கு எதிர்தரப்பில் இருப்பவர் எப்படிப்பட்ட கொள்கையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர் மிகப்பெரிய ஒரு ஆக மோசமான காரியத்தை செஞ்சுட்டு இதுதான் சிறந்தது என்று சொல்லி கொண்டு இருக்கலாம். யார் அழைச்சாலும் சரி ஹிக்மத்தோடு அழைக்க வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய அழைப்பு பணியிலிருந்து ஹிக்மத் எவ்வாறு வேலை செய்கிறது, எந்த அளவுக்கு ஹிக்மத்தோடு வாதம் செய்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஒரு மன்னரிடத்தில் சென்று இதே ஏகத்துவ கொள்கையை எடுத்து முன்னால் வைக்கிறார்கள். அப்பொழுது அந்த மன்னன் சொல்லக்கூடிய பொழுது அந்த மன்னன் கேட்பான், உன்னுடைய இறைவன் யார் என்று கேட்பான். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய இறைவன் யார் என்றால் யுஹ்யி வ யுமீத்,
அவன் தான் உயிர்ப்பிக்கவும் செய்கின்றான், மரணிக்கவும் செய்கின்றான். இந்த உலகத்துல எந்த உயிர் வந்தாலும் சரி, அந்த உயிருக்கு உயிர் கொடுத்ததே என்னுடைய இறைவன். யார் மரணித்தாலும் சரி, அந்த மரணத்திற்கு பொறுப்பேற்பவன் என்னுடைய இறைவன். உயிர்ப்பிக்க செய்வதும் மரணிக்க செய்வதும் என்னுடைய இறைவனினுடைய ஆற்றல் என்று குறிப்பிடுகிறான். அப்பொழுது அந்த மன்னன் என்ன செய்வான் என்றால், ஒருவரை அழைப்பான், அழைத்து விட்டு அவரை கொலை செய்து விடுவான். மற்றொருவரை அழைப்பான், அழைத்து விட்டு கொலை செய்யாமல் விட்டு விடுவான். இப்பொழுது அவன் சொல்லுவான், கால அன உஹி வ உமீத், நானும் ஒருவரை கொலை செய்து விட்டேன், ஒருவரை மரணிக்க செஞ்சுட்டேன், ஒருத்தனை உயிரோட போக விட்டுட்டேன். உன்னுடைய இறைவனுக்கு என்ன ஆற்றல் சொன்னியோ அதே ஆற்றல் எனக்கு இருக்கு பாத்தியா என்பதை போன்று சம்பந்தம் இல்லாத ஒரு வாதத்தை கொண்டு வந்து வைக்கிறான். அப்ப இப்ராஹிம் நபி வந்துகிட்டு, இல்ல நான் இப்படி சொல்லல, என்னுடைய இறைவனினுடைய உயிர்ப்பித்தல் ஆற்றல் என்றால் என்ன தெரியுமா, என்னுடைய இறைவனினுடைய மரணிக்க செய்யக்கூடிய ஆற்றல் என்றால் என்ன தெரியுமா, இப்படி அதை வைத்து விவாதித்துக் கொண்டிருக்கவில்லை. எப்படி அவரினுடைய நுணுக்கம், அவரினுடைய ஹிக்மத்தை அந்த இடத்தில் பயன்படுத்தினார்கள் என்பதில் நமக்கு பாடம் இருக்கிறது. உடனே அந்த மன்னனிடத்தில் கேட்கிறான், இன்னல்லாஹ யஅதி பிஷம்சி மினல் மஷ்ரிக் ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப், என்னுடைய இறைவன் சூரியனை இந்த திசையிலிருந்து உதிக்க செய்கிறான். என்னுடைய இறைவன் எந்த திசையை உதிக்க செய்கிறானோ அதற்கு நேரெதிரான திசையிலிருந்து நீ உதிக்க செய் பார்ப்போம், இது என்னுடைய இறைவனினுடைய ஆற்றல். இந்த ஒரு வாதத்தை வைக்கிறார்கள். ஃபபுஹித்தல்லதி கஃபர், ஒட்டுமொத்த இணை வைப்பாளர்களும் வாயடைத்து திகைத்து போய் நின்றார்கள். அப்படிப்பட்ட அளவில் நம்முடைய வாதத்தை எடுத்து வைக்க வேண்டும். நம்ம இந்த இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்கும் பொழுது நமக்கு எதிர்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் கடுமையான வார்த்தைகள் மூலமாக நம்மை பேசலாம், நம்முடைய இஸ்லாத்தை மட்டப்படுத்தி பேசலாம். அப்படி பேசும்போது ஏன் நீங்க இருக்கிற கொள்கை மட்டும் சரியோ, அதுல இது இல்லையா, அதுல இப்படி இல்லையா, நீங்க இத்தனை காலமா இப்படித்தானே இருக்கிறீங்க என்று அவர்களினுடைய கொள்கையை மட்டப்படுத்தி அவர்களினுடைய கடவுள்களை திட்டி ஏசுவது நமக்கு தகாத ஒரு காரியம். உண்மையிலேயே அழகான முறையை கொண்டு இந்த மார்க்கத்தை நாம் எடுத்துரைத்தோமே ஆனால் நம்முடைய கொள்கையின் வாழும் மக்கள் ஈர்க்கப்படுவார்கள், நம்முடைய நடவடிக்கையின் வாழும் மக்கள் ஈர்க்கப்படுவார்கள். ஏராளமான செய்திகளை பார்த்திருக்கிறோம். இமாம் இப்னு சஅலபான்னு ஒருத்தர் ரசூலாட்ட வருவாங்க. ஏற்கனவே நாம் சொல்லிய செய்திதான். ரசூலாட்ட கடுமையான முறையில கேள்வி கேட்பாங்க. வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா, ரசூலா யாருன்னு தெரியாது, இங்க யாருப்பா நபின்னு கேட்பாங்க. ரசூலாவை நோக்கி சைகை செய்யப்படும். ரசூலாட்ட போய் உட்கார்ந்துட்டு, நீங்க தான் நபியோ, நீங்க தான் வந்துட்டு மக்களுக்கு ஐவேளை தொழுக சொல்லி சொல்றீங்களோ, ஒரு மாசம் நோன்பு நோக்க சொல்றீங்களாமே, ஏதோ செல்வந்தர்கள்ட்ட இருந்து பணத்தெல்லாம் எடுத்து ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்றீங்களாமே, இப்படி கடுமையான முறையில அந்த செய்தி எப்படி இருக்கும்னா, அவர் ரொம்ப கடுமையாக கேள்வி கேட்டார். சஹாபாக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆத்திரம் வந்தது. அவரை அடிப்பதற்கு முந்தி வந்தார்கள் என்பதை போன்று அவரினுடைய கேள்வி அமைந்திருந்தது. ரசூலுல்லாஹ் அனைத்து விதமான கேள்விகளுக்கும் அமைதியாக பதில் சொன்னார்கள். இறுதியில் அவரையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் வென்றெடுத்தது, அவரினுடைய கூட்டத்தையும் வென்றெடுத்தது. அந்த சபை முடிவதற்குள்ளாக அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவர் இஸ்லாத்தை ஏற்றதற்கு ஒரே காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் அவரிடத்தில் வாதம் செய்ததுதான். இதை போன்று நாமும் நம்முடைய பேச்சுக்களை ஒழுங்குபடுத்திக் கொண்டு நம்முடைய வாதம் செய்யக்கூடிய அந்த ஒரு தன்மையை மிகவும் அழகானதாக மாற்றினால் நிச்சயம் ஏராளமான மக்களை இந்த இஸ்லாத்தின் பக்கம் நம்மால் ஈர்க்க வைக்க முடியும். அப்படிப்பட்ட நன்மக்களாக, நல்ல பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.